Hi students, welcome to Future Vision Study Center. PGTRB Tamil Major 2024ல ஆரம்பிக்கக்கூடிய தமிழ் மேஜருக்கான BATCH 2, BATCH 1 வந்து ஆனுவல் பிளானர் வரும்பொழுதே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ BATCH 2 வந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இந்த ஆன்லைன் கிளாஸ் வீட்டில இருந்தே நீங்க படிக்கலாம். நீங்க எந்த ஜாப் போயிட்டு இருந்தாலும் சரி, ஓகே, உங்க ஸ்டடிஸ் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகாது, அதாவது உங்க ஜாப் டிஸ்டர்பன்ஸ் ஆகாம உங்க ஸ்டடிஸ் டிஸ்டர்பன்ஸ் ஆகாம இருக்க மாதிரி ஒரு ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. இது 2023ல இருந்து ஒரு பேட்ச் போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு 3-4 பேட்ச் போட்டோம். இப்போ 2024 உடைய ஜான்ல ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பேட்ச் போட்டோம். இப்போ இந்த மார்ச்ல இருந்து செகண்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த கிளாஸஸ் வந்து தமிழ் மேஜருக்காக ரொம்ப ஸ்பெசிபிக்கா ஜூம் கிளாஸ் மூலியமா டெய்லியுமே ஸ்டூடெண்ட்ஸ் கூட வந்து ஒரு கம்யூனிகேட் பண்ற மாதிரி, டெய்லியுமே நம்ம சப்ஜெக்டை டிஸ்கஸ் பண்ண போற மாதிரி நம்மளோட 11 யூனிட்ஸுமே நம்ம வந்து ஜூம் கிளாஸ்ல வந்து டிஸ்கஷன் பண்றோம், கிளாஸ் நடத்துறோம், ஃபுல் டீடைல் எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்குறோம், அதுக்கான மெட்டீரியல்ஸ் கொடுக்குறோம், மூல நூட்கள் மூலியமா நடத்துறோம், டெஸ்ட் வைக்கிறோம். இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல வந்து ரொம்ப டீடைல்டா நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கும், ரைட்? இந்த தமிழ் மேஜருக்கான BATCH 2 வந்து சைக்காலஜிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம் ஸ்டார்டிங்ல இருந்தே. ஸோ சைக்காலஜி பார்ட் இல்லாம ஸ்கோர் பண்ண முடியாது அப்படின்றதுனால சைக்காலஜி கிளாஸஸ்க்கும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் கொடுத்து தான் இந்த கிளாஸஸை கொண்டு வர போறோம், ரைட்? அப்போ இந்த PGTRB Tamil இது வந்து A to Z batch அப்படின்னு நம்ம பிளான் பண்ணிருக்கோம். BATCH நம்பர் 2 இந்த வருஷத்துக்கு, ரைட்? தமிழ் வந்து அதிகபட்சம் ஒரு 350 போஸ்ட்டுக்கு மேல வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ரைட்? அதை பத்தி நம்ம அப்புறம் அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்க்கலாம். இப்போ நம்ம சப்ஜெக்ட்ஸ் மட்டும் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். Tamil plus psychology, okay, GK plus தகுதி தேர்வு, இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த ஃபுல் யூனிட்ஸையும் கொண்டு போக போறோம். இந்த 11 யூனிட் தமிழ், 8 யூனிட் சைக்காலஜி, GK, அப்புறம் தமிழ் தகுதி தேர்வு. ஸோ இது எல்லாம் சேர்த்து தான் நம்ம கொடுக்க போறோம், ரைட்? இதுல இந்த தமிழ் மேஜரை நம்ம எப்படி கொண்டு வரோம் அப்படின்னா, தினசரி ஜூம் கிளாஸஸா ஒவ்வொரு நாளுமே சாயந்தரம் 7 மணில இருந்து 8 மணி வரைக்கும், ரைட்டா? 1 hour class இப்ப ஸ்டார்ட் பண்ணிருக்கோம், ரைட்டா? இந்த பேட்ச் அப்படிதான், இந்த BATCH 2 start பண்ண போறோம். அதுக்கப்புறம் 1 hour class 2 hours ஆகும், 2 hours class 3 hours ஆகும். இப்ப லாஸ்ட் UG TET நியமன தேர்வுல 3 hours class எடுத்திருந்தோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதுல தமிழ்ல வந்து நம்ம கொடுத்த கிளாஸ்ல நடத்துற கேள்வியில இருந்து டெஸ்ட்ல இருந்து 100க்கு மேற்பட்ட கேள்விகள் வந்திருக்கு. அதுக்கான எவிடன்ஸ் வீடியோஸ் எல்லாம் நான் போட்டிருக்கேன், நீங்க அதெல்லாம் பார்க்கலாம். ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அதனுடைய ரிசல்ட் எல்லாம் நம்ம ரொம்ப சூப்பரா இருக்கும், அதையும் அப்ப பார்க்கலாம், ரைட்? 11 யூனிட்டுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுக்கப்படும். ஸோ ஜூம் கிளாஸ் தமிழுக்கு வந்து full and full Zoom class கொடுக்கும். 11 யூனிட் ஸ்டடி மெட்டீரியல்ஸும் கொடுக்கப்படும். இந்த 11 யூனிட்ஸ்க்கு டாபிக் வைஸா கிளாஸ் எடுக்கப்படும், அந்த கிளாஸுக்கான டெஸ்ட்டும் வைக்கப்படும், சரிங்களா? அப்புறம் சைக்காலஜி, இந்த சைக்காலஜிக்கு ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸஸா கொடுக்கப்படும். இதுக்கும் எக்ஸாம் வரும்பொழுது, ஓகே, இது வந்து daily Zoom class, psychology exam வரும்பொழுது ஜூம் கிளாஸ் வந்து டிஸ்கஷன் கொடுக்கப்படும் எக்ஸ்ட்ராவா. அது வரைக்கும் முன்னாடி டாபிக் வைஸா 8 யூனிட்டுக்கான டாபிக் வைஸ் Classes, recordable classes with test and materials, இது மூணுமே உங்களுக்கு கொடுக்கப்படும். ஜிகே ஒரு 1000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸா கொடுக்கப்படும், அதுக்கு கிளாஸ் கொடுக்க முடியாது. அடுத்து தமிழ் தகுதி தேர்வு, ஒவ்வொரு டாபிக்குமே கிளாஸஸ் இருக்கும், வித் டெஸ்ட் இருக்கும். சரியா? இந்த மாதிரி வந்து தமிழ் வந்து நம்ம கொண்டு போக போறோம். சோ இந்த வகுப்புகள் எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னா நம்முடைய சிலபஸ். அந்த சிலபஸை நம்ம எப்படி மேக் பண்ண போறோம் அப்படின்னா நடத்த போறோம்னா மூல நூட்கள் பேஸ் பண்ணி தான் நம்ம நடத்த போறோம். சோ மூல நூட்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மூல நூல் இல்லைன்னா நாங்களே உங்களுக்கு PDF ஃபைலாவும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. சரிங்களா? அப்புறம் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் படிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையா நாங்களே தொகுத்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்போம். இப்ப PGTRB பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் பகுதியை நடத்தி படிக்க வைக்கிறோம். சப்போஸ் மூல நூட்களை எங்கேயாவது ஒரு பாயிண்ட்ல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் எடுத்து கேட்டுருவோம். சோ அதை நம்ம மிஸ் பண்ணிடுவோம். அதனால மூல நூட்களையும் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த டாபிக் ரிலேட்டடான எல்லாத்தையும் படிக்க வைக்கிறோம். அது இல்லாம மெட்டீரியல்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்றோம், அதுக்கு டெஸ்ட்டும் கொடுத்துறோம். இந்த மெட்டீரியல் உங்களுக்கு போஸ்டல் மூலியமா வீட்டுக்கு வந்துடும். இந்த டெய்லி ஜூம் கிளாஸ் இருக்கிறதுனால ஸ்பாட்ல டவுட் டிஸ்கஷன் கிடைக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ ஒரு கிளாஸஸ் மேடம் எடுக்கிறாங்க, எக்ஸ்ட்ரானரியா இருக்கும் அந்த கிளாஸ். தமிழ் பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பிஜி நம்ம நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறோம், நிறைய பர்ஃபார்மன்ஸ் ரிசல்ட் கொடுக்க போறோம். ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கும் தமிழ். நிறைய அசைன்மெண்ட் ஒர்க்ஸ், ஹோம் ஒர்க்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போறாங்க. ஸோ அதெல்லாம் இப்போ இந்த பேட்ச்ல இருக்கு. எக்ஸ்ட்ரா நிறைய டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போறோம். ஸோ இதெல்லாம் தமிழ்ல இருக்கு. இப்போ தேர்வுகளை பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த தேர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டாபிக் வைஸா இருக்கும். ஒவ்வொரு டாபிக்கும் நூக் அண்ட் கார்னர் கவர் பண்ற மாதிரி ஒரு டெஸ்ட். அப்புறம் யூனிட் டெஸ்ட், ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஃபுல் மாடல் டெஸ்ட் உண்டு. 10 11 யூனிட்டுக்கு 11 ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்கு, ரைட்டா? அப்புறம் ரிவிஷன் டெஸ்ட் ரொம்ப ஹைலைட்டான விஷயம் இதுதான். ஒவ்வொரு யூனிட் நம்ம எப்படி டாபிக் வைஸா டெஸ்ட் எழுதி ஃபுல் மாடலா எழுதுனதுக்கு அப்புறம் ஒவ்வொரு 3 யூனிட்டையும் கவர் பண்ணி ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து நம்ம பிராக்டிஸ் பண்ண போறோம். அப்ப யூனிட் நம்பர் 1 2 3 ஒரு full model, unit number second test unit 4 3 5 4 5 6 ஒரு மாடல், அடுத்து தேர்ட்ல வந்து 7 8 ஒரு மாடல், ஃபோர்த் ரிவிஷன்ஸ்ல வந்து 9 8 9 10 11. இப்போ இந்த ஒவ்வொரு யூனிட்டையுமே யூனிட் வைஸா எழுதி டாபிக் வைஸா எழுதி, அது இல்லாம 3 3 யூனிட் சேர்த்து ஒரு டெஸ்ட் அது மாதிரி ஒண்ணு கொடுக்க போறோம். இது இல்லாம இன்னொரு ரிவிஷன்ஸ் என்ன பண்ண போறோம்னா யூனிட் 1 to 5 ஒரு ஃபுல் மாடல், யூனிட் 6 to 10 ஒரு ஃபுல் மாடல், இப்படி எக்ஸ்ட்ரா இன்னும் நிறைய ரிவிஷன் டெஸ்ட் எழுத போறோம். இது இல்லாம உங்களுக்கு தனியா தேவிரா புக்ல இருந்து டெஸ்ட், மூவால இருந்து ஒரு டெஸ்ட், தமிழ் அண்ணன்ல இருந்து டெஸ்ட், பாக்கிய மேரி டெஸ்ட், மது சுகமானந்தம் டெஸ்ட், இது இல்லாம school book 6th to 10th 12th test, சிறப்பு தமிழ் டெஸ்ட்னு சொல்லி தனியா இங்க டெஸ்ட் வைக்க போறாங்க. சோ இதெல்லாம் ஃபாலோ பண்றோம். Overall full model test state level exam வைக்க போறோம். இதெல்லாம் பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணா ஈஸியா சக்சஸ் பண்ண முடியும். சைக்காலஜி அதே மாதிரி கிளாஸ் இருக்கும், அதுக்கு டாபிக் வைஸா டெஸ்ட் இருக்கும், ஜிகே டெஸ்ட் இருக்கும், தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட் கிளாஸ் இருக்கும். இது எல்லாம் கவர் பண்ணணும் அப்படின்னா இந்த 150 மார்க் கட்டாயம் உங்களால ஒரு 120ல இருந்து 130 மதிப்பெண் பெற முடியும். இது டாப் மோஸ்ட் மார்க்கா இருக்கும் இந்த வரக்கூடிய பிஜி. ஏன் சார் அப்படின்னு சொல்றீங்கன்னா ஆல்ரெடி யூஜி தமிழ் கொஸ்டின் பேப்பரை பாத்தீங்கன்னா தெரியும். அந்த பேனல் இப்ப டெஸ்ட் கொஸ்டின் செட் பண்ணாங்கன்னா இது மார்க்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கஷ்டமா இருக்கும். இங்க 80-90 எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும் லெவல்ல இந்த கொஸ்டின்ஸ் இருந்திருக்கு. அப்ப உங்களுக்கு 120 to 130 நல்ல மெரிட் மார்க், அது 120 தான் டாப் மார்க்கா இருக்கும். அப்போ நாங்க டார்கெட் பண்றது என்னன்னா இந்த பேட்சஸ டாப்பர் பேட்சை தான் டார்கெட் பண்றோம். அதாவது டாப்பர் பேட்ச் மீன்ஸ் என்னன்னா நீங்க மெரிட் எடுக்கணும். ஏன் அந்த மெரிட்டை மட்டும் நம்ம இப்ப பேசுறோம் அப்படின்னா, இப்போ இனிமேல் பிஜிடிஆர்பியோ டெட்டோ எந்த டீச்சர் எக்ஸாம்ஸ் எழுதி நீங்க போனாலும் ஜாப் போனாலும் 5 வருஷத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடையாது. அப்ப டிரான்ஸ்ஃபர் 6வது வருஷம் வரும்போது டிரான்ஸ்ஃபர் உள்ளூருக்கு கிடையாது. நீங்க நியரஸ்ட் வந்து அதுக்கப்புறம் உங்க ஊருக்கு வரதுக்குலாம் கிட்டத்தட்ட 7-8 வருஷம் ஆயிடும். அப்போ மெரிட் மார்க் எடுத்தா நாம ரொம்ப லாங்ல போஸ்டிங் போறதுக்குலாம் அட்லீஸ்ட் ஒரு மினிமம் டிராவல் ஆகிற இடத்துலயாவது நீங்க போஸ்டிங் போக முடியும். அப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் மெரிட் நோக்கி போகணும்னா குறைஞ்சபட்சம் 6 மணி நேரத்திலிருந்து 10 மணி நேரம் படிக்க தயாரா இருந்தால் மட்டும் பயிற்சி மையத்துல ஜாயின் பண்ணுங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நீங்க போடுற எஃபர்ட் கண்டிப்பா ரிசல்ட் வராது. நாங்க கொடுக்குற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கரெக்டா ஃபாலோ பண்ணணும். டெய்லி மிஸ்டு கால் விட சொல்லுவோம், கிளாஸை படிச்சதெல்லாம் உங்களுக்கு ரிப்பீட் பண்ண சொல்லுவோம், அசைன்மெண்ட் ஒர்க் கொடுக்க சொல்லுவோம், செய்ய சொல்லுவோம். இதெல்லாம் செய்யற மாதிரி இருந்தா இந்த வருஷம் வரக்கூடிய தேர்வு உங்களுக்கான தேர்வு. எத்தனை போஸ்டிங் போட்டாலும் உங்களால அடிக்க முடியும். ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பயிற்சி மையத்துல கிளாஸஸ் இருக்கு. இந்த மாடல் கிளாஸை பார்க்கணும்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன் பாருங்க. அதே மாதிரி மெட்டீரியலை பார்க்கணும், டெஸ்ட் பார்க்கணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு message PG Tamil test study material sample send பண்ணுங்கன்னா அனுப்பிடுவேன். ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், எப்படி ஜாயின் பண்ற எல்லா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். ஸோ பிஜிடிஆர்பி பொறுத்த வரைக்கும், அதுவும் தமிழ் பொறுத்த வரைக்கும் பேசுறதுக்கு வேணா ஈஸியா இருக்கும் தமிழ்னு, ஆனா உள்ள கடல் அளவு படிக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இம்மீடியட்டா ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வருஷம் பிஜிடிஆர்பில உங்களுடைய success future vision study centre மூலியமா நடக்கும். அதுக்கு எல்லா விதமான சப்போர்ட் எங்களால செய்ய முடியும். Wish you all the best. Thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு future vision study centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.